அமைதியா இருந்த ஆண்டவரோட பிரசன்னத்தை நாம தியானிச்சு அவருடைய அன்புக்குள்ள நம்மளால மூழ்கி எப்ப போக முடியுதோ அப்பதான் நம்மளால ஆண்டவருடைய அன்பை ஒரு துளியாவது அனுபவிக்க முடியும். அததான் யோவானும் நமக்கு சொல்லியிருக்கிறார் அந்த இறைவார்த்தையில. ஆண்டவர் செஞ்ச எல்லா விஷயங்களையுமே எழுதுனா, I suppose that the entire world could not contain the books that would be written அப்படின்னு சொல்றாரு. அந்த அளவுக்கு ஆண்டவர் அத்தனை விஷயங்களை செஞ்சிருக்காரு. நம்ம ஓரளவுக்கு அவரை புரிஞ்சுக்கிறதுக்காக இறைவார்த்தை மூலமாக நம்மளால எவ்வளவோ ஆண்டவரை புரிஞ்சுக்க முடியும். அது நம்ம மனித அறிவுக்கு உட்பட்டுதான். ஆனா ஆண்டவருடைய அன்பினுடைய ஆழத்துக்குள்ள நாம செல்றதுக்கு, மத்தவங்களுக்குள்ள அந்த அன்பின் ஆழத்தை நாம கொடுக்கறதுக்கு, நம்ம உண்மையான இந்த ட்ரூ கிறிஸ்டியன் லவ்ங்கிற ஃபேக்டர் நமக்குள்ள இருந்தாதான் அது நம்மளால முடியும். அது எப்போ நமக்குள்ள இருக்குங்கிறது நமக்கு தெரியும்னா, இப்ப நமக்கு ரொம்ப ஒரு மோசமான ஒரு பெரிய கஷ்டத்தை யாராவது செஞ்சுட்டாங்க, பெரிய விஷயத்த நம்ம செஞ்சு ஹர்ட் பண்ணிட்டாங்க, இல்லை நம்மளை அசிங்கப்படுத்திட்டாங்க, அப்படி இருக்கும்போது அப்படி இருக்கவங்களை கூட நம்மளால மன்னிக்க முடியுதா? அப்பதான் நமக்குள்ள ஆண்டவரோட அன்பு, அந்த ட்ரூ கிறிஸ்டியன் லவ்ங்கிற ஃபேக்டர் நமக்குள்ள இருக்குங்கிறது நம்ம உண்மையாவே ஆண்டவரோட அன்பை அனுபவிச்சிருக்கோம், உண்மையாவே ஆண்டவருடைய வார்த்தைகள் மூலமாக ஆண்டவரை புரிஞ்சிருக்கோம், ஆண்டவர் சொன்ன வழிகளை நடக்கிறோம், அவரோட நம்ம இணைஞ்சிருக்கோங்கிறதுக்கு ஒரு மேனிஃபெஸ்டேஷனா இருக்கும். எப்போ நம்ம புரிஞ்சுக்கிறது? மன்னிச்சுட்டு நம்ம மனசுல சொல்றது கிடையாது. ஆஹ் சில எனக்கு ஞாபகம் இருக்கு, ஒரு தியான இல்லத்துல சொல்லி கொடுத்துருக்காங்க பெங்களூர் லோகோஸ் ரிட்ரீட் சென்டர்ல. உங்களுக்கு எதிராக உங்களுக்கு கஷ்டம் கொடுத்தவங்க, உங்களை ஹர்ட் பண்ணவங்க யாரா இருந்தாலும், ஆண்டவரே என்ன நீங்க மன்னிச்சதை விட பல மடங்கு அவங்கள மன்னிச்சிருங்க, என்ன நீங்க பிளஸ் பண்றதை விட பல மடங்கு அவங்கள நீங்க பிளஸ் பண்ணுங்க அப்படின்னு அவங்களுக்காக ப்ரேயர் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. உண்மையாலே நம்ம எப்போ ஒருத்தரை மன்னிக்கிறோமோ அப்ப அவங்களோட பேரை சொல்லி, ஆண்டவரே நீங்க என்ன பிளஸ் பண்ணதை விட அவங்கள மூணு மடங்கு, பத்து மடங்கு, நூறு மடங்கு அவங்கள பிளஸ் பண்ணுங்க ஆண்டவரே, என்னை விட அவங்களோட வாழ்க்கையும் வேலையும் குடும்பமும் இன்னும் செழிச்சு அவங்க என்னை விட நல்லா வளரணும், அவங்க ஃபேமிலி எல்லாமே ரொம்ப ஃபிளரிஷ் ஆகணும், என்னை விட அவங்க நல்லா இருக்கணும் ஆண்டவரே, அவங்க எல்லாத்தையுமே நீங்க பிளஸ் பண்ணி கொடுங்க. நம்மளால எப்ப அவங்களோட பேரை சொல்லி நான் அவங்கள முழு மனசோட மன்னிச்சிட்டேன்னு சொல்லி என்னை விட அவங்க நல்லா இருக்கணும்னு நம்மளால இந்த ப்ரேயரை சொல்ல முடியுதோ, இந்த ஃபர்கிவ்னஸ் ப்ரேயரை நம்மளால சொல்ல முடியிற அப்பதான் நமக்குள்ள உண்மையாவே கிறிஸ்டியன் லவ்ங்கிற அந்த ஃபேக்டர் இருக்குது, நம்ம உண்மையாவே ஆண்டவர் அன்பினால நிரப்பப்பட்டிருக்கோங்கிறது ஊர்ஜிதமாகும். ஆண்டவர் நமக்கு சொல்லியிருக்காரு, love your enemies, bless them, do not curse them. உன்னுடைய பகைவர்களை அன்பு செய், love your enemies, pray for those who persecute you. அதுக்கு தான் சொல்லியிருக்காரு ஆண்டவர். அவங்க நீ bless பண்ணு, நீ அவங்க சபிக்க வேணாம், அவங்க நல்லா இருக்கணும்னு bless பண்ணு. இதுதான் கிறிஸ்தவ மனநிலை. இந்த மனநிலையோட நாம வாழுறவங்களா இருக்கோமான்னு நம்ம பார்ப்போம். அதுதான் உண்மையான ஸ்பிரிச்சுவாலிட்டி. ரீசெண்டா நான் நியூஸ்ல கேட்டு ரொம்ப கலங்கின ஒரு விஷயம், வயநாடு அந்த லேண்ட்ஸ்லைட்ஸ்ல ஒரு பாட்டி அவங்க பேத்தியோட வீட்டுல மாட்டிக்கிட்டாங்க. இந்த பாட்டி எப்படியோ அந்த பேத்தியை தூக்கிட்டு கஷ்டப்பட்டு அந்த சேத்தை எல்லாம் தாண்டி ஒரு காப்பி காட்டுல போய் தஞ்சம் அடைஞ்சிடுறாங்க. அந்த ராத்திரியில இருட்டுக்குள்ள இவங்க முன்னாடி அந்த காப்பி காட்டுல திடீர்னு மூணு காட்டு யானைங்க வந்து நின்னு இருந்திருக்கு. இந்த பாட்டி ரொம்ப பயந்து போய் என்ன பண்றது, எப்படி ஓடுறது, எப்படி தப்பிக்கிறதுன்னு தெரியாம அந்த யானைங்க கிட்டேயே கெஞ்சி கதறி அழுதுருக்காங்க, கையெடுத்து கும்பிட்டு.
ஏன்பா நாங்க இப்பதான் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு பெரிய ஆபத்துல இருந்து தப்பிச்சு உயிர் பிழைச்சு மீண்டு வந்திருக்கோம், தயவு செஞ்சு எங்களை எதுவும் பண்ணிடாதன்னு இந்த பாட்டி கையெடுத்து கும்பிட்டு கதறி அழுதுருக்காங்க. அதை பார்த்து இவங்களோட கண்ணீரையும் கதறையும் அழுகையும் பார்த்து அந்த மூணு யானைகள்ல ஒரு யானை அதுவும் கண்ணீர் விட்டு அழுதுச்சாமா. அது மட்டும் இல்லாம இந்த பாட்டிக்கும் அந்த பாப்பாக்கும் அந்த நைட்டு ஃபுல்லா இந்த மூணு யானைகளும் பாதுகாப்பா விடிகிற வரைக்கும் அவங்க கூடவே அங்க படுத்துக்கிச்சாமா. இது அந்த பாட்டி ரொம்ப நெகிழ்ச்சியோட சொல்றாங்க. இது போலதான் ஒவ்வொரு உயிருக்குள்ளயுமே ஆண்டவரோட அன்பும் இரக்கமும் பொழியப்பட்டிருக்குது. மனுஷங்க நம்ம கிட்டதான் மனிதாபிமானம்ங்கிறது குறைஞ்சிட்டே வருது. மதம் மனிதனை மிருகமாக்கும், ஜாதி மனிதனை சாக்கடையாக்கும். நமக்குள்ள இருக்கிற இந்த பக்தி, ஆன்மீகம், மதம் இது எல்லாமே ஒரு பக்கம் இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே தாண்டி நாம எல்லாருமே ஆண்டவரோட பிள்ளைங்க. ஆண்டவர் யோவான் பதினேழு இருபத்தி ஒண்ணுல சொல்றது போல அவர்கள் அனைவரும் ஒன்றாய் இருப்பார்களாக, தந்தையே நீர் என்னுள்ளும் நான் உம்முள்ளும் இருப்பது போல இவர்கள் அனைவரும் ஒன்றாய் இருப்பார்களாக. இந்த ஒற்றுமை உணர்வு நம்ம எல்லாருக்குள்ளேயுமே இருக்கணும்.